Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் நாலாவது கணக்கு பார்க்கலாம். F of x equal to x square minus ஒன்று, g of x equal to x minus ரெண்டு மற்றும் g dot f of a is equal to ஒன்று எனில் ஏயை காண்க. இப்போ நம்ம ஏயோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இப்போ பாருங்க, இங்கே நம்மளுக்கு எஃப் ஆஃப் ஏ இருக்கு. ஆனால் நம்மளுக்கு தந்திருக்கக்கூடியதுல f of x g of x அப்படின்னு இருக்கு. முதல்ல எக்ஸுக்கு பதில் நம்ம ஏ அப்படின்னு மாத்திக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதை மாத்திக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபர்ஸ்ட் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். F of x equal to x square minus ஒன்று மாத்திரலாமா? எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஏன்னு எழுதிக்க போறோம். அதே மாதிரி எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஏ, அடுத்த ஸ்கொயர் இருக்கனால ஸ்கொயர், அப்புறம் மைனஸ் ஒன். இனி இதை மாத்தலாம். G of x equal to x minus ரெண்டு. ஃபர்ஸ்ட் அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகே, இனிமே எக்ஸுக்கு பதில் ஏன்னு எழுதிக்கலாம். எக்ஸுக்கு பதில் ஏ is equal to எக்ஸுக்கு பதில் ஏ அப்புறம் மைனஸ் ரெண்டு. இப்போ இதை எழுதிக்கலாம். இந்த கண்டிஷனை வச்சு தான் சால்வ் பண்ண போறோம். சரிங்களா? G dot f of a is equal to ஒன்று அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ ஜி எழுதிக்கலாம். டாட்டுக்கு பதில் பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. அதுக்குள்ள எஃப் ஆஃப் ஏயை எழுதிக்கோங்க. சரிங்களா? Is equal to ஒன்று. வெளியே ஜி இருக்கு, உள்ள எஃப் ஆஃப் ஏ. அப்ப எஃப் ஆஃப் ஏக்கு பதில் அதோட மதிப்பை எழுதிக்கலாம். என்னது? ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அடுத்த is equal to ஒன்று. இப்போ பாருங்க, வெளியே ஜி இருக்கு. அதாவது G of A, G of ஏல ஏ இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிட போறோம். பிரதியிடலாம். ஃபர்ஸ்ட் ஏ தான் இருக்கு. அப்ப ஏக்கு பதில் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அடுத்து என்னது இருக்கு? மைனஸ் ரெண்டு is equal to ஒன்று. ஓகே, ஏ ஸ்கொயர். இப்போ பாருங்க, ரெண்டுமே மைனஸ். அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டுங்க. ஒன்னே ரெண்டையும் கூட்டினா மூணு is equal to ஒன்று. ஏயோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அதனால ஏ ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கலாம். Is equal to ஒன்று. இனிமேல் மைனஸ் மூணு அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் மூணாக மாறிடும். சரிங்களா? இப்போ பாருங்க, A square is equal to ஒன்னே மூணையும் கூட்டினா நாலுன்னு கிடைக்கும். ஏ தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஏயை மட்டும் வச்சிருங்க. இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போச்சுன்னா ரூட்டா மாறிடும். ரூட்டுக்குள்ள நாலு அப்படின்னு இருக்கும். இப்போ நாலு எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்டூ ரெண்டுன்னு எழுதலாமா? ரூட்டுக்குள்ள ரெண்டு வாட்டி ஒரு வேல்யூ இருந்தா ஒரு வேல்யூவை வெளியே எடுக்கலாம். அப்போ வெளியே எடுக்கும்போது பிளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு எழுதிக்கிட்டு தான் எழுதணும். சரிங்களா? அப்போ ஒரு ரெண்டை வெளியே எடுத்துடலாம். அப்போ ஏயோட மதிப்பு என்ன கிடைக்குதுன்னா பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு. சரிங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.